நீ கொஞ்சம் ரெஸ்ட். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருள் கொடுப்போடும் உடல் உழைப்பு கொடுப்போடும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்போடும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவிழுந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்படி போட்டு மூலிகை கஞ்சி, பொரியல், ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. குடிநீர் அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளவு நாள் குடிச்சிட்டு போலாமா? இன்றைய அன்னதான உபயதாரர் அகிலேஷ் தாரா தம்பதியர்கள் மகள் தியா. தியாவுக்கு இன்று பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் குழந்தை தியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிற வேண்டுபவர்கள் வாழ்த்துபவர்கள் தாத்தா ஜெயராமன், பாட்டி திருமதி கிரிஜா ஜெயராமன், அப்பா அகிலேஷ், அம்மா தாரா குடும்பத்தார்கள் பெங்களூர். மற்றும் கல்யாண் பாலாஜி பவித்ரா தம்பதியர்கள் பதினாலு கடந்த பதினாறு ஏழு புதன்கிழமை அன்று அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். கோயில் கோயமுத்தூர் ஊர் அவங்களுக்கு வந்து கோயமுத்தூர். மற்றும் ராம்குமார் அண்ணன் குடும்பத்தார்கள் ஆறாவது சவுத் ஸ்ட்ரீட் தியாகராஜ நகர். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் அகிலேஷ் தாரா தம்பதியர்கள் மகள் தியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் தாத்தா ஜெயராமன், பாட்டி திருமதி கிரிஜா ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர். கல்யாண் பாலாஜி பவித்ரா தம்பதியர்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் ராம்குமார் அண்ணன் தியாகராஜ நகர் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக ஞானிகளை கொடுத்துட்டு அருள் பிரசாதமாக வழங்கப்படுகிறதுமா. முருகாசன் வாங்கம்மா, வெளியே வந்து பாத்திரம் இருந்து எடுத்துட்டு வெளியே
பாத்திரம் இருந்தால் திறந்து வச்சுக்கோங்கம்மா, தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. அப்படியே வெளியே வாங்க.
முருகா வாங்கிமா, வாங்கிடுங்கம்மா.
வா, அண்ணா வாங்கி தருவாரு, வா.
முருகா இந்தாங்கம்மா, பிளேட்டில் வாங்கிக்கம்மா. அண்ணா இதை கொடுங்க. அண்ணா இதை ஒரு பிளேட் கொடுங்க. உங்களுக்கு ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரையும் சேர்த்துருக்கா? ஓ சரிம்மா சரிம்மா. எந்த ஊர்? ஆசிரியர். தினமும் உண்டுமா. பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை டிஸ்சார்ஜ் ஆகி போகிற வரை பயன்படுத்திக்கலாம். ரெண்டு வகை சாப்பாடு, மூலிகை கஞ்சி, குடிக்க தண்ணி உண்டு. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. இந்த வீணாக்குற உணவு இன்னொரு நாள் பசியாத்த உதவும். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு அகிலேஷ் தாரா தம்பதியர்கள், குழந்தை செல்வி தியா, தியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் தியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிற வேண்டுபவர்கள் தாத் வேண்டு வாழ்த்துபவர்கள் தாத்தா ஜெயராமன், பாட்டி கிரிஜா ஜெயராமன், அப்பா அகிலேஷ், அம்மா தாரா, உங்க குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் கல்யாண் பாலாஜி பவித்ரா தம்பதியர்களுக்கு புதன் கிழமை கடந்த புதன்கிழமை பெண் குழந்தை பிறந்துள்ளது, வாழ்த்துக்கள். அவங்க இருக்கிறது கோயம்புத்தூர்ல. மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சரவணா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் ராம்குமார் அண்ணன் ஆறாவது சவுத் ஸ்ட்ரீட் தியாகராஜ நகர் அவங்க குடும்பத்தார்கள். சரி, அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க திருச்சி துறையூர். அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது. ஐந்து ஆலமர ஜெய சித்தி விநாயகர்னு எண்பது வருஷ கோவில் உள்ள முருகர் சிலை, சிவன், விநாயகர் இருக்கிறாங்க. வழிபட்டு போங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அந்த பைக் ஓம் அகத்தி சாயனம் ஆறு ராஜி இங்க வா. அண்ணனுக்கு அரை கிளாஸ் கஞ்சி.
ஒரு தட்டு வச்சுட்டாலே அவ்வளோதான். வேணா சாம்பார் ஆயிடும். சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு. அப்படி கொண்டு போயிட்டீங்களா?
மூலிகை கஞ்சி இருக்குமா, வாங்கிடுங்க.
ராஜி, நீங்க பாத்திரத்தை ஃபுல் பண்ணுனா நாங்களே ஃபுல் பண்ணி தந்துருவோம்.